ரைஸுக்கு பேசினாக்கள் இந்த காரை பாருங்கோ, இது வந்து ரஜீவ் அன்னைக்கு வந்து அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட கார், புது வெசல்.
ஏய் மறைக்காங்க.
இந்த வெசலுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் போடுவோம். எல்லாரும் சொன்னீங்க காசு அடிச்சு காசு அடிச்சு பண்ணி இந்த அந்த வெசல் வண்டி வச்சிருக்குது, அதை எடுத்து போட மாட்டானுங்க, இந்த வயசை தான் எடுத்து போடுவாங்க. கேளுங்களா என்ன?
டாக்டர் நன்றி. போட்டோ வரோம். பசி வந்துட்டு நன்றி.
நன்றி நன்றி, ஓகே ஓகே, நன்றி நன்றி,
நல்லம். நீங்களே இனிமேலும் வரணும்னு எதிர்பார்க்கிறோம்.
சரி, thank you.
நிறைவு.
Okay, இன்றைக்கு டிசிசி மீட்டிங் நடந்தது.
வார் உடுத்துற அந்த உடுத்துற இருக்கா நீங்க வந்து
எங்களோட ரஜீவன் அண்ணா வந்து அந்த மீட்டிங் வடிவாக நடத்தினவர். வேறு எந்த தமிழ் எம்பி மேரும் வரையில. சில விஷயங்கள் ரஜீவன் எம்பியால் செய்யக்கூடிய விஷயங்கள் வரைக்கும் கதைச்சினாங்க. அதுக்கு மேலே வேற ஒன்றும் இருக்கையில். இந்த பிரதேசத்தில் வந்து முக்கியமாக இருக்கிற பிரச்சனை வந்து இந்த வனவள திணைக்களம், இந்த தொல்பொருளிய திணைக்களம், மற்ற இந்த ஆமிக்காரட்ட பிரச்சனை கதைக்கப்பட்டது. இந்த ஆமிக்காரரோட சிலது டிரான்ஸ்லேட் பண்ணி கதைச்சிருக்கேன் நான். செய்கிறேன்னு சொல்லியிருக்கணும். சில விஷயத்தில் சொல்லி பார்க்கலாம், இல்லாட்டி பாராளுமன்றத்தில் கதைக்கலாம். சிலது வந்து பாராளுமன்றத்தில் ரஜீவன் எம்பியின் கண்ட்ரோலுக்குள்ள இல்லை, பாராளுமன்றத்துக்கெல்லாம் கதைக்கலாம். ஸோ அப்படியான விடயங்கள் வந்து கதைக்கப்பட்டு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. சுமூகமாக முட முடிஞ்சிருக்கு. இங்கே கத்தி குழப்புறதுக்கு ஒரு திறமை இருக்கு இருக்கையில், தூசணம் கத்துறதுக்கு ஒரு திறமை இருக்கையில் நீட்டாக இருந்து முடிஞ்சிருக்கு.
இன்றைய தினம் வந்து தையிட்டி விகாரைக்கு வந்து நயினாதீவு விகாராதிபதி வந்து சென்று பார்வையிட்டு அது உண்மையில வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டதுன்னு சொல்லி பல தகவல்களை சொல்லியிருக்கிறார். இது தொடர்பாக நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க?
சந்தோஷம் எனக்கு. தை அவர் நயினாதீவு விஆர் அவருக்கு விஆர் இந்த பேர் தெரியல, அவரையும் கூட்டி கொண்டு வந்து நாங்கள் அவரோட சேர்ந்து அவர் அவரையும் கூட்டி இது என்னண்டா ஒரு விஷயத்தை வழங்கி கொள்ளுங்க. இப்போ எங்களுக்கு தமிழாக்களுக்குள்ள கணக்கு கட்சிகள் இருக்கு தானே, சைக்கிள், வீடு, ஊசி அப்படி இருக்கிற மாதிரி இவையிட இந்த புத்த மத குருமார்களையும் கணக்கே இருக்கு. மல்வத்து இருக்கு, அஸ்கிரியா இருக்கு. அதுக்கு பிறகு இப்போ இவையிட இந்த இந்த தையிட்டி வந்து வேற ஒரு பிரிவு. அதுக்கு பிறகு வந்து இப்போ நயினாதீவு வச்சிருக்கிறார், அவற்றை வேற ஒரு பிரிவு. இதுக்குள்ள இவருக்குள்ள குடுமி சண்டை, ஆர் பெருசு ஆர் சின்னன், ஆர் பெரிய நாயக தேரர், ஆர் சின்ன தேரர் வந்து இப்ப இப்ப இதுண்டா இவேக்குள்ள ஒரு அடிபாடு. மற்றது இவ அந்த தேரர் வந்து இதை பார்த்து சொல்லிக்க இந்த உடைக்கணும். இது எப்படி என்றால் சைக்கிளை வீடு உடையன்றதும் வீட்டை எல்லாம் தமிழர். ஆனா சைக்கிளை பற்றி வீடு கிழிக்கிறது, வீட்டை பற்றி இபிடிபி கிழிக்கிறது, இபிடிபியை பற்றி அர்ச்சுனா கிழிக்கிறது, இப்படி அதே மாதிரி ஒரு சின்ன அரசியல். இவர் வந்து பார்த்துட்டு போன உடைக்கிறா சந்தோஷம் தானே ராசா, நாங்களும் வந்து உடைப்போம் தானே. இவரால் ஏதாவது செய்ய சொல்லுங்க. அதை சும்மா வந்து இதை உடைக்கணும் மட்டும் சொல்லிட்டு போனா சனம் என்ன
இல்லை, உடை உடைக்க போகிறது சம்பந்தமாக சொல்லல, அது உடைக்க இல்லாதாம். ஆனால் அந்த மக்களுக்குரிய மிச்ச காணியை வழங்குறது
அதானே நான் முதல் நாள் சொல்லி கொண்டிருக்கேன். உடைக்கலான்றதை நானும் உடைக்கல் மாட்டேன், உடைச்சிருப்பேன். சட்ட ரீதியா உடைக்கல் மாட்டேன், உடைச்சிருப்பேன். அது உடைக்கலாம், சட்ட ரீதியா உடைக்கலாம். அப்ப சந்தோஷம் உடைக்கலான்னு அந்த வியார காணியை விட்டு மிச்ச காணி மிச்ச காணியை விடும் கொண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னே ஜனாதிபதியோட கழிச்சிட்டேன். அதுதானே இப்ப விட்டுருக்காங்க. அதை நான் சொன்னா தானடா செய்யறாங்க. அதுக்கு இப்ப வந்து நாங்க போய் போராட்டமா செய்வோம். இன்றைக்கு பின்னர் நாலு மணிக்கு போராட்டத்துக்கு கிளப்பி விட்டுருக்கணும் போட்டுக்கு நாளைக்கு போய் கொண்டு சைக்கிள் இப்ப ரிம்லையும் ஓடையில வாழ்க்கட்டையில ஓடுது. இனி அதுக்கு பிறகு சைக்கிள் எப்படி ஓட மாட்டேன் எனக்கு தெரியாது. ஆனா இதை இதை தனிராசா சொன்னாங்க, தமிழ்ல தானே சொன்னாங்க, அந்த விகாரையை இடிக்க மாட்டாங்கன்னு கேந்திரமே சொல்லி கொண்டிருக்க.
அகற்ற வேணும் உடைக்க வேண்டாம். எனக்கு விளங்கையில கயந்திர மாதிரி சவலால தான் இதை தூக்கி கொண்டே வெளியே வைக்கிறது உண்டு. இப்போ அகற்ற வேணும் உடைக்க வேண்டாம்ன்றா என்னடா மீனிங்? அது உடைச்சு தானே அகற்றலாம், அது உடைக்க வேண்டாமா ஆனா அகற்ற வேணுமான்னு சொல்லிக்கிறேன். எனக்கு அது விளங்கியது.
சார் சார் காணி உரிமைக்கான மக்கள் இயக்க அமைப்பினுடைய தலைவர் என்று சொல்லி முரளி அவர்கள் அண்மையில் ஒரு பேட்டி அளித்திருந்தார். அதற்கு பின்பு நீங்க ஒரு வீடியோ யூடியூப்ல வெளியிட்ட நீங்கள் தையிட்டி காணி வந்து ஒருத்தருக்கு தான் உறுதி இருக்குன்னு சொல்லி, ஆனால் திரும்பவும் முரளிதரன் என்ன கூறுகிறார் என்று சொன்னால் பதினாறு பேருக்கு உறுதி இருப்பதாகவும் நீங்கள் யூடியூப்பில் காணொலி வெளியிடாமல் பகிரங்க விவாதத்திற்கு தான் தயார், நீங்க வருவீங்க கொண்டு கேட்டிருக்காரு.
அடே கண்ட கண்ட பிரதேசியரா எல்லாம் மீட்டிங் போகல, இந்த இதுக்கு போ, எனக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு தானடா. நான் ரோட்ல போறவன் எல்லாம் வந்து பா பயிரங்க விவாதம் கூட நான் ஒவ்வொருத்தனோட நின்று வியாஜி கொண்டுக்கிறாடா லூஸ் மாதிரி.
அவர் பதினாறு பேருக்கு உறுதி இருக்குன்னு கூறுகிறாரு.
அந்த அடே நாலு பேர் ஏற்கனவே உறுதியோட வந்திருக்காங்க. ஃபைனா இப்ப இங்க வா, என்னோட உறுதி இருந்தா நான் என்ன செய்வேன்? எந்த காணிக்கல நீ காலை வச்சுட்ட, என்னோட உறுதி இருந்தா நான் என்ன செய்வேன்னா சுடுவேன்டா. விளங்கிச்ச உனக்கு? நான் எல்லாம் போலீஸ்ல எல்லாம் சொல்லி கொண்டிருக்க மாட்டேன். முடிஞ்சா காணி எல்லாம் இருக்கு பெரியவனால வந்திருந்து காணிக்கல காலை வச்சுப்பாரு. உறுதி இருந்தா கோபம் பெருந்தானே ராசா. ஏன் உறுதி உறுதி இருக்கு இருக்கு இருக்குன்னு வெருட்டுறது, உறுதி இருக்குன்னு வெருட்டுறது துவக்கி இருக்கிற மாதிரி வெருட்டுற மாதிரி இல்லை. உறுதி இருக்கண்டா சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, அல்லது ஜிஎஸ்டி கொண்டே காட்டுங்க. நான் அதானே சொன்னேன், நான் ஜிஏட்ட கொண்டே காட்டுங்க. ஜிஏட்ட காட்டி ஜிஏ அக்ரி பண்ணி இருக்கிறாரா, காணியை விடுறாங்களா வேண்டும் கொண்டு தானே சொல்லியிருக்கேன். நான் எங்கடா சொன்னேன் இவங்கள்ட்ட, இவங்க வந்து குளர்றவன் யாரோட உறுதிக்காரன் வேற யாரோ. நான் அதை சொல்லிக்கிறேன் தானே சனத்தின் காணி என்று. அது யார் சனத்தின் காணி? குளர்றவன் யாரோ. ஆனா குளர்றவன் சொல்றான் மாமா மாமாண்ட மகளுக்கு மகள்ட சித்தப்பாக்கள். உறுதி வந்த பெண் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்டா எந்த பேர்ல காணி இருக்கணும் அல்லது பவர பெட்டோனி இருக்கணும். பவர பெட்டோனி எனக்கு என்ன தமிழ் தெரியாது. பவர பெட்டோனி இல்ல எந்த பேர்ல காணி இருக்கணும். உங்கள்ட பேர்ல காணி இருந்தா வாங்கணும்னு கூப்பிட்டு நாங்கள் தானேடா. வரமாட்டோம் போட்டு இப்ப ஜிஏவோட போய் காய்ச்சி போட சொல்லிக்காங்க. இப்ப விடுற காணியை வேண்டாம். ரஜீவன் வலிக்கிற போறார் வெசல்ல.
தையிட்டி விகாரை விடயத்தை அனுர அரசாங்கத்தை காப்பாற்றுவது அர்ச்சுனா ராமநாதன் எம்பி வந்து பரவலாக பேசப்படுகிறது, உண்மையா?
அனுர அரசாங்கத்தை காப்பாற்றுறதால எனக்கு என்ன லாபம் பெறப்போகுது? என்ன லாபம் பெறப்போகுதுன்னு சொல்லு. என்ன லாபம் பெறப்போகுதுன்னு சொல்லு எனக்கு. அன்ப அனுர அரசாங்கம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினரோட இருக்கு. நான் எவ்வளவு பெரிய ஆள்றா நான் ஜோதிச்சு பேர். ஒரு பெரிய அரசாங்கத்தையே காப்பாற்றுறது நான் என்று சொல்றேன், எந்த பெரிய ஆளா இருக்கணும் நான் ஜோதிச்சு பேர். விளங்கிச்ச உனக்கு? நானப்பன் சொன்னான் பிராக்டிக்கலா இங்கே வாங்க போகக்கூடிய பிராக்டிக்கலா என்ன நடக்குமோ அதை செய்ய சொல்லி சொன்னான். நான் அது அனுர அரசாங்கத்தை காப்பாத்துறதா இருந்தா அன்றைக்கு நான் தெல்லிப்பளை வைத்தியசாலையெல்லாம் விட்டு இருக்கணும், நீங்க கொண்டு மானத்துக்கு எடுங்க, என்ன மத்தி கெடுங்கண்டு. அனுர அரசாங்கத்தை சப்போர்ட் பண்றாண்டா தெல்லிப்பளை வைத்தியசாலையை விட்டு எல்லாம் எடுக்கணும். இன்றைக்குமே என்ன என்ன சொன்னான் ரஜீவன், நான் உங்களால செய்யலாண்டா நான் மாகாண சபை எடுத்தேன்டா நான் செய்வேன். விளங்கிச்சா உங்களுக்கு? அப்படி எனக்கு தேவையில்லை, இப்ப யாரையும் காப்பாற்ற வேணுமாட்ட தேவையில்லை. ஆனா நான் சனத்துக்கு ஏதாவது நல்ல செய்யணும்னு நினைக்கிறேன்.
அர்ச்சுனா எம்பி ஒரு வைத்தியர், படித்த ஒருவர், ஒரு பண்பானவர்.
ஓ ஓ
உங்களுடைய வலைதளத்தில் கீழ்த்தரமாக சில முரண்பா சில வார்த்தைகளை நீங்க பிரயோகிப்பது உங்களுக்கு அது நல்லதா தெரிகிறதா சார்?
படுகவள மதம் எழுதுதான் யோசிக்காத தம்பி. நான் வைத்தியர்ன்ற எப்பண்டா மருந்து கொடுக்க சரிதானே? நான் இப்ப மருந்து கொடுத்துட்டாக்கிறேன் ரோடு வழிய. இப்ப காவாலி அரசியலுக்கு நிக்கிறேன் நான். நீ வந்து காவாலித்தனமா வெட்டுவியா கொத்துவியா சுடுவியா தூசணத்துல கத்துவியா. ஆனா நாங்க திருப்பி அதே மொழியில சொன்னா நீங்க வைத்தியர்.
ஆ அது பிரச்சனை. ஓ நீங்க என்னதான் குத்தி கூட நாங்கெல்லாம் நாங்கள் மாலையை போட்டு நிற்கோம், நீங்க வந்து அடிப்பீங்க நொட்டுவீங்க. நீங்க நொட்டினா நாங்களும் நொட்டுவோம், நீங்க சுட்டா நாங்களும் சுடுவோம். இப்பெல்லாம் நாங்களும் மனசர் தான். நீங்க பட்ட தூசணத்துல கோல் பண்ணி கத்துவீங்க, நல்ல வெறியில கத்துவீங்க, நாங்க அதை கேட்டு பேசாம இருக்கோம். ஏன்னா நாங்க வைத்தியர்கள் மூடிட்டு இருக்கோம். அப்படியே கேளுங்க வேற ஏதாவது.
இல்ல, பொது வழியில் அது அதுதான் பொது வழியில் அனைவரும் பார்க்கிறார்கள்.
அடே நீங்க உங்களோட கட்சிக்காரெல்லாம் காய்ச்செல்லாம் ரெக்கார்ட் பண்ணி போட்டுருங்கடா கிலோ கணக்குல. ஆ நான் அதையெல்லாம் காய்ச்சி நானா அப்படி தூசணம் நான் காய்ச்சி நானா இல்லையே, நான் கேட்டு கொண்டு வந்து அப்படிதான் போட்டுருக்கேன். அப்புறம் என்ன பொது வழியில இதுல நீ இதுல ஒருத்தன் கை வைத்து தூசணம் கொட்டாதான், இதுல நிக்கிற ஒருத்தன் கை வைத்து தூசணம் கொட்டாதான்.
மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அர்ச்சுனா ராமநாதன்.
ஏன் வாய்ப்பு? நாங்க தான் வருவோம் நீ யோசிக்காத. ஏன் வாய்ப்பு உனக்கு ஏன் இந்த வாய்ப்பு? நாங்க தான் வருவேன் நீ யோசிக்காத. அது என்ன வாய்ப்பு? வாய்ப்பு கொடுக்கறதுக்கு நான் என்ன அரசாங்கம் மாட்டேன், நான் தான் வருவேன் நீ யோசிக்காத. உனக்கு அதுலயும் டவுட்டா போய் சனத்திட்ட கேள் சொல்லுவாங்க.
தற்போது நடைபெற்ற டிசிசி கூட்டத்தில் எல்லோரும் எல்லா சங்கங்களும் தெரிவித்திருந்தார்கள் தங்களுக்கு இரண்டு படகுகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டிருந்தது. சில சங்கங்கள் அதை குத்தகைக்கு விற்றிருக்கிறது. ஆனால் கடற்தொழிலாளர் சமாசம் ஏற்கனவே சமாசத்தை வந்து சந்தித்திருக்கிறீர்கள். அவர்கள் விடயத்தை தெரிவிக்கவில்லை. தங்களுக்கும் வழங்கப்பட்ட அன்பளிப்பாக அன்பளிப்பாக வழங்கப்பட்ட படகை தாங்களும் குத்தகைக்கு கொடுத்து விட்டோம் என்ற விடயத்தை அவர்கள் மறைத்திருக்கிறார்கள். நான் தற்போது கூறுகிறேன், சமாசத்திற்கு அடுத்த நேரத்தின் போது ஆட்களை காப்பாற்றுவதற்கு வழங்கப்பட்ட இரு படகை அவர்களும் குத்தகை கொடுத்து விட்டார்கள். இரண்டு மாதங்களுக்கு முன்பு கூறினார்கள் சமாசம் நாற்பத்தி ஆறு லட்சத்துக்கு மேல் லாபத்தில் இயங்குகிறது என்று சொல்லி. இது ஒரு சரியான விடயம் அர்ஜுன.
நூறு வீதம் பிள்ளையான விடயம். சமாசம் நானா நடத்துறேன் இல்லை இந்த மாமா சித்தப்பாவா சமாசம் நடத்துறாங்க? சமாசத்துக்கும் எனக்கு என்ன சம்பந்தம்?
நீங்கள் ஏற்கனவே அவர்களை வந்து சந்தித்திருக்கிறீர்கள்.
சந்திச்சா போல அவங்க செய்யற எல்லாத்துக்கும் நானாடா போய் சொல்றது?
அந்த விடயத்தை அவர்கள் உங்களுக்கு சொல்லாமல் மறைத்து விட்டார்கள்.
அதுக்கு நான் என்ன செய்யறது?
இல்ல, அதை இப்ப படியாக நாங்கள் சொல்லுகிறோம்.
இல்ல இல்ல பிறகு இல்ல எனக்கு தெரியாது, சங்கமோ சமாசமோ ஏதோ ஒன்றை சந்திச்சு நான் நான் நானாடா ராசா அதை கொடுத்து நான் ஏற்கனவே டக்ளஸ் இருக்கைக்குள்ள அதை கள்ளமா ஒவ்வொரு கன்றாக்கள் எடுத்து வார காசுகளை நாலு போட்ட.